Sardaar two திரைப்படத்தில் மூன்று ஹீரோயின்கள். வேட்டையன் படத்தில் நடிக்க ஜெய்பீம் இயக்குனர் என்பதால் ஒப்புக்கொண்டேன். நடிகை மஞ்சு வாரியர். ரசிகர்களை உற்சாகப்படுத்திய மஞ்சு வாரியர். யாருடைய அனுமதியும் தேவையில்லை. விஜய் மில்டன். மீண்டும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடிக்கும் தனுஷ். சர்தார் டூ திரைப்படத்தில் மூன்று ஹீரோயின்கள். மித்திரன் இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியான சர்தார் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்றது. இதையடுத்து அதன் இரண்டாவது பாகம் சர்தார் டூ என்ற பெயரில் உருவாக இருக்கிறது. இதில் நடிகர் எஸ் ஜே சூர்யா உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தில் மாளவிகா மோகனன், பிரியங்கா மோகன், ஆஷிகா ரங்கநாத் ஆகிய மூன்று ஹீரோயின்கள் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. ரசிகர்களை உற்சாகப்படுத்திய நடிகை மஞ்சு வாரியர். வேட்டையன் திரைப்படம் முழுக்க முழுக்க ரஜினிக்கான படமாக உருவாகியுள்ளதாக நடிகை மஞ்சு வாரியர் தெரிவித்துள்ளார். டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தில் அவர் ரஜினிக்கு மனைவி கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் ஜெய் பீம் பட இயக்குனர் மற்றும் சூப்பர் ஸ்டார் உடன் இணைந்து பணியாற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். மேலும் தனது டப்பிங் பணிகள் இன்னும் தொடங்கவில்லை என்று கூறியுள்ளார் அவர். ஜெய் பீம் படத்தின் இயக்குனர் என்பதால் வேட்டையன் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதாக நடிகை மஞ்சு வாரியர் தெரிவித்தார். ரஜினியின் மனைவியாக நடிப்பதை விடவும் ஞானவேல் என்ற இயக்குனரின் படத்தில் நடிக்கிறேன் என்ற பொறுப்புதான் மனதில் ஓடிக்கொண்டிருந்ததாகவும் முதலில் இந்த படத்தில் ரஜினி நடிப்பது தனக்கு தெரியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். படம் நிச்சயம் பலருக்கும் பிடிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். யாருடைய அனுமதியும் தேவையில்லை. விஜய் மில்டன். விஜயகாந்த் மீதான அன்பை வெளிப்படுத்த யாருடைய அனுமதியும் தேவையில்லை என இயக்குனர் விஜய் மில்டன் தெரிவித்துள்ளார். விஜயகாந்தை ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் காட்சிப்படுத்த அவரது குடும்பத்தினரின் அனுமதி தேவைதான் எனவும் மழை பிடிக்காத மனிதன் படத்தில் கேப்டனை கொண்டு வந்து தனது அன்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்தை காட்சிப்படுத்தும் முன் அனுமதி பெற வேண்டும் என பிரேமலதா கூறியிருந்தார். மீண்டும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடிகர் தனுஷ். சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் தனுஷ் திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட பல படங்களில் ஏற்கனவே நடித்துள்ளார். இந்த நிலையில் அந்த நிறுவன தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடித்த ராயன் திரைப்படம் அண்மையில் வெளியாகி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்று உள்ளது. இதையடுத்து தனுஷை வைத்து மீண்டும் படம் தயாரிக்க சன் பிக்சர்ஸ் பேசி வருவதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.